டாஸ்மார்க் முறைகேடு ஆயிரம் கோடி குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அந்த அறிக்கையை மட்டுமே வைத்துக் கொண்டு நாம் இதில் கருத்து சொல்ல இயலாது.
சார், அந்த ரூன்ற வார்த்தையை பயன்படுத்துறது ஒரு பெரும் சர்ச்சை ஆகிட்டே இருக்கு. தொடர்ச்சியா அதை பாஜக வந்து ரொம்ப கடுமையா வந்து விமர்சிக்கிறாங்க. எப்படி சார்?
அது வழக்கமாக பயன்படுத்தி வரக்கூடிய ஒன்று தானே தவிர புதிய நடைமுறை அல்ல. தமிழக அரசு இன்று நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறது. அனைத்து தரப்பாரும் வரவேற்கக்கூடிய வகையில் இந்த நிதிநிலை அறிக்கை அமைந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. குறிப்பாக பெண்களை தொழில் முனைவோர் தொழில் முனைவோர்களாக மேம்படுத்துவது என்கிற அடிப்படையில் இருபது விழுக்காடு மானியத்துடன் பத்து லட்சம் ரூபாய் கடன் வழங்கும் திட்டத்தை அறிவித்திருப்பது ஒரு புதிய திட்டம். இதை வரவேற்று பாராட்டுகிறோம். அதே போல வீடு வீட்டு மனை இல்லாத மக்களுக்கு ஐந்து லட்சம் பேருக்கு பட்டா வழங்குவது என்ற ஒரு இலக்கை நிர்ணயித்து தமிழக அரசு பட்டா வழங்குவதற்கான செயல் திட்டத்தில் இறங்கியிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டத்திற்கு மேலும் எழுபது கோடி ரூபாய் கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்து அந்த திட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு தமிழக அரசு முன்வந்திருப்பது பாராட்டுதலுக்குரியது. விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கையை ஏற்று செய்யூர் தொகுதியில் எண்ணூறு ஏக்கர் பரப்பளவிலே சிப்காட் உருவாக்க தமிழ்நாடு அரசு முன்வந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அத்துடன் செய்யூரில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தொடங்குவதற்கான அறிவிப்பை செய்திருப்பது விடுதலை சிறுத்தைகளுக்கான ஒரு நன்மதிப்பாக மகிழ்ச்சி அடைகிறோம். அதற்காகவும் முதல்வருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அதே வேளையில் இந்த பட்ஜெட்டில் நாங்கள் பதவி உயர்வுக்கான சட்டம் கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை வைத்ததுடன் சிறப்பு கூறுகள் திட்டத்திற்கான செயல் திட்டங்களை அறிவிக்க வேண்டும். அதற்கான சட்டம் ஏற்கனவே வந்துவிட்டது. என்றாலும் சிறப்பு கூறுகள் திட்டத்தின்படி எஸ்சி எஸ்டி சமூகத்தினருக்கான நிதியை வெளிப்படையாக ஒதுக்கீடு செய்து அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம்.
இந்த பட்ஜெட்டில் அது தொடர்பான எந்த அறிவிப்பும் இல்லை என்பது ஏமாற்றம் அளிக்கிறது. என்றாலும் மானிய கோரிக்கைகளின் போது இந்த அறிவிப்பு வெளியாகும் என்று நம்புகிறோம்.
சார், இந்த டாஸ்மார்க் முறைகேடு ஆயிரம் கோடி குற்றச்சாட்டு எழுந்திருக்கு, இது எப்படி சார் பாக்குறீங்க?
ஊழல் முறைகேடு நடந்திருந்தால் சட்டப்பூர்வமாக அதை அமலாக்கத்துறை எதிர்கொள்ளும், அணுகும். தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு அல்லது இந்த துறை, உள்துறை சட்டப்பூர்வமாக அதை எதிர்கொள்ளும். எந்த அளவுக்கு அதில் ஆதாரபூர்வமான தரவுகள் கிடைத்திருக்கின்றன என்று நமக்கு தெரியாது. ஒரு அறிக்கை வெளியாகி இருக்கிறது. அந்த அறிக்கையை மட்டுமே வைத்துக்கொண்டு நாம் இதில் கருத்து சொல்ல இயலாது.
இந்த பட்ஜெட் வந்து மிக நீளமான பட்ஜெட்டு. இந்த பட்ஜெட்ல ஒண்ணுமே இல்லை, ஏமாற்றம் கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு தமிழிசை சொன்னாங்க.
நீளமான பட்ஜெட்டை தந்தாலும் சுருக்கமான பட்ஜெட்டை தந்தாலும் அவர்கள் விமர்சிப்பதற்கென்றே இருப்பவர்கள், குறை சொல்வதற்கென்றே அரசியல் செய்யக்கூடியவர்கள். வரவேற்கக்கூடிய அம்சங்கள் ஏராளம் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் அவர்கள் பார்ப்பதில்லை, பார்த்தாலும் பாராட்டுவதில்லை.
சார், இந்த ரூன்ற வார்த்தையை பயன்படுத்துன ஒரு பெரும் சர்ச்சை ஆகிட்டே இருக்கு. தொடர்ச்சியா அதை பாஜக வந்து ரொம்ப கடுமையா வந்து விமர்சிக்கிறார். எப்படி சார்?
இல்லை, அது வழக்கமாக பயன்படுத்தி வரக்கூடிய ஒன்று தானே தவிர புதிய நடைமுறை அல்ல. அது அது வந்து நாம் எப்போதுமே பட்ஜெட்ல ரூ ரூபாயை ரூ என்கிற வடிவத்தில்
நிதியமைச்சரே பயன்படுத்தியிருக்காங்க. நிர்மலா சீதாராமன் ரெண்டாயிரத்தி பதினேழுல ட்வீட் பண்ணியிருக்காங்க.
ம் ரூ என்று போடுவது என்பது வழக்கமான ஒன்று தானே, ஒன்றும் புதிய நடைமுறை இல்லை.
அது வந்து பிரிவினை ஏற்படுத்துது.
என்ன
தமிழ்நாட்டை வந்து பிரிவினை ஏற்படுத்துன்னு இந்த ரூன்றது வந்து இந்தியாவோட மதிப்பிடப்பட்டது. இது தமிழ்நாடு வந்து பிரிக்கிறாங்க, பிரிக்க பாக்குறாங்க.
சார், விஜய் வந்து வெற்று அறிக்கை அப்படிங்கிற மாதிரி
இல்ல, தமிழ்நாடு தமிழ்நாடு பட்ஜெட்ல ரூன்னு போடுவது வந்து எளிதா புரியும். ஏற்கனவே நீண்ட காலமா அதை கடமை நடைமுறையில பின்பற்றி வரக்கூடிய ஒன்று. அதற்கு மேல் என்ன காரணம் என்பதை அரசுதான் விளக்கம் தர வேண்டும். அதில் எனக்கு வேற ஒன்றும் கருத்து சொல்ல தெரியவில்லை.
சார், திமுக தேர்தல் அறிக்கையை கல்வி கடன் ரத்து செய்வோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அது லாஸ்ட் இறுதி பட்ஜெட் வரைக்கும் வந்தாச்சு. இது வரைக்கும் கல்வி கடன் ரத்தான அறிவிப்பு வரல சார்.
கல்வி கடன்களை உள்துறை வங்கிகள்.
இந்திய ஒன்றிய அரசுக்கான பொறுப்பு அது. இது தொடர்பாக இந்திய ஒன்றிய அரசின் கவனத்திற்கு எடுத்து சென்றிருக்கிறோம். கல்வி உதவித்தொகையை உயர்த்த வேண்டும், அதை நிறுத்தக்கூடாது, கூடுதலாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். கல்வி கடன் தொகைகளை ரத்து செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறோம். இந்திய ஒன்றிய அரசுக்கு இதில் பொறுப்பு இருக்கிறது என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு
காவல்துறை இந்த மாதிரி பாதுகாப்பு கொடுக்கறதுக்கான
பாதுகாப்பு பணியில் ஈடுபடும் காவலர்களுக்கு,
அரசியல் கட்சிக்கு மட்டும்,
அரசியல் கட்சிகளுக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகிற காவலர்களுக்கு அதற்கான செலவின தொகையை வந்து அந்த கட்சி தான் ஏற்றுக்கணும்னு சொல்லி நீதிபதி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
கட்சியிடமே.
அது நல்ல கருத்து தான், வரவேற்கிறோம்.